Kalai Astro channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதை இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா ராகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலும் கேது பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பலன்களை வழங்கியிருப்பார். இந்த ராகு எட்டாம் இடத்துல இருக்கும்போது கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா பல சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா விபத்துக்கு சமமான கண்டங்களை சந்திச்சிருப்பீங்க. அதோட பல பேர் பாத்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ்ல வம்பு வழக்குகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நீங்க மாட்டியிருப்பீங்க. இப்ப அந்த ராகு பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால இதுல இருந்து ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கோர்ட்டு கேஸ்ல பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுல இருந்து விடுதலை பெற்று ஓரளவுக்கு நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட பல பேர் பாத்தீங்கன்னா நோயினால வந்து ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. இப்ப அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் குணமாகி வெளிவருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் கேதுவானவர் கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து குடும்பத்துல வந்து சில குழப்பங்களையும் ஏற்படுத்தியிருப்பார். அதே நேரம் நீங்க அறிவு சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா குடும்பத்துல அதிகமாக பேசுவதன் மூலமாகவும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். தற்போது இந்த கேதுவானவர் பாத்தீங்கன்னா மே பதினெட்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு வருகிறார். இருந்தாலும் இந்த சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். எட்டாம் இடத்துல இருக்க சனி பாத்தீங்கன்னா அஷ்டம சனின்னு சொல்லி பேரு. இந்த அஷ்டம சனியுடைய பார்வை வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல பேசுற பேச்சுகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கடந்த காலத்துல பல குழந்தைகள் பாத்தீங்கன்னா ஆரம்ப கல்வி படிப்பதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதே நேரம் பல பேர் வந்து என்னன்னா பள்ளிக்கு செல்லாமலும் இருந்திருப்பீங்க. ஏன்னா கேது ரெண்டாம் இடத்துல இருந்திருப்பாரு. அதனால நிச்சயம் பாத்தீங்கன்னா உங்களுடைய கல்வியில வந்து என்னன்னா தடையை ஏற்படுத்தியிருப்பார். போனவர் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து ஒன்றாம் இடத்துக்கு வருகிறார். ஓரளவுக்கான நல்ல முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் இந்த அஷ்டம சனியினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் வந்து படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அதே நேரம் கடந்த காலத்துல வந்து கேது வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து பல சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா குடும்பம் அமையாமல் வந்து ரொம்ப தடுத்திருப்பாரு. அதோட பல பேருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் ஆகக்கூடிய சூழ்நிலையும் தடுத்திருப்பாரு. இதனால பல பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமணத்தினாலே வந்து என்னன்னா குடும்பத்துல வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு எல்லாமே விடிவு காலம் பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியில் உங்களுக்கு பிறக்கிறது. அதாவது ராகுவானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலும் கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்றாம் இடத்திலும் பாத்தீங்கன்னா மே பதினெட்டாம் தேதி வர்றாரு. அந்த நேரத்துல வந்து குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல விழுகுது. அதாவது குருவினுடைய பார்வை வந்து ராகுவின் மேல விழுவுறதுனால குரு ராகு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு ராகு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா அநேக சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. பல பேருக்கு பாத்தீங்கன்னா இதன் மூலமாக குடும்பம் அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பல சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான யோகம் இந்த நேரத்தில் கிடைக்கும். ஆகையால் இந்த நேரத்துல வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் நீங்க எடுத்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட நண்பர்களுக்கும் உங்களுக்கும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மன வருத்தங்கள் என்பது வந்து போகும். ஆனால் பெரிதாக உங்களை பாதிக்காது.
கணவன் மனைவியுடைய உறவுகள்லையும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன வம்பு வழக்குகள், அதே மாதிரி சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவியுடைய உறவுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்துவார். இருந்தாலும் குருவினுடைய ஒன்பதாம் பார்வை பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டுல விழுவுறதுனால அது உங்கள் இருவரையும் பெரிதாக பாதிக்காது. இருந்தாலும் குருவினுடைய அதிசார காலகட்டமான அக்டோபர் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய உறவுகள்ல வந்து ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அதே நேரம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. ராகுவினுடைய மூன்றாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல குருவினுடைய பார்வையும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல விழுகிறதுனால பல பேருக்கு பாத்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. சில சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனவுடன் பாத்தீங்கன்னா சில நாட்கள்ல வந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காதலிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஏன்னா ராகுவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல விழுகுது. அதே நேரத்துல குருவினுடைய பார்வையும் ஐந்தாம் இடத்துல விழுகிறதுனால நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா இந்த வருடத்தில் காதலிப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. குருவினுடைய அதிசார காலகட்டமான அக்டோபர்ல இருந்து நவம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலையும் கவனமா இருக்கணும். அந்த காலகட்டத்துல மட்டும் காதல்ல வந்து நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பல பேருக்கு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பூர்வீக சொத்துல வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு ஒரு தீர்வுகள் வந்த பிறகு கிடைப்பதற்கான யோகமும் இருக்கிறது. ராகுவினுடைய பதினொன்னாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விழுகிறதுனால உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதோட அப்பாவுடைய சொத்துக்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அப்பாவினுடைய சொத்துக்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து இப்பொழுதே சரிபார்த்துக் கொள்வது நல்லது. நிறைய மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகம் இந்த வருடத்தில் அமையும். இந்த வருடத்துல யாரெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு அக்டோபர் டு இந்த டிசம்பர் வரைக்கும் பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் பண்ணாமல் இருப்பது நல்லது. மற்ற நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும். கேதுவானவர் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உங்களுடைய பெயர் புகழ்ல பாத்தீங்கன்னா களங்கம் ஏற்படுத்துவார். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க செய்யற செயல்கள்ல பாத்தீங்கன்னா நிதானத்தோடு செய்வது நல்லது. அப்பொழுதுதான் உங்களுடைய பெயர் பாத்தீங்கன்னா நிலைத்து நிற்கும். அதே நேரம் கேதுனுடைய மூன்றாம் பார்வையானது பதினொன்னாம் இடத்துல விழுவுறதுனால இந்த சமயத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் நீங்க இறங்கக்கூடாது. நிச்சயம் அதுல இறங்குனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி எதிர்பார்த்த லாபங்களும் கிடைக்காது. ஏன்னா அதோட குருவும் பாத்தீங்கன்னா இந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல ஏற்படுத்துவார். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் சைட்ல வந்து என்னன்னா இறங்காமல் இருப்பது நல்லது. இந்த வருடத்தில் நிச்சயம் பாத்தீங்கன்னா கேது வந்து உங்களுக்கும் உங்களுடைய அக்கா அல்லது அண்ணன் இருவருக்கும் இடையான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நிச்சயம் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளிடம் பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அப்பொழுதுதான் உங்களது உறவு பாத்தீங்கன்னா நிலைத்து நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மறுமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானித்து முடிவெடுப்பது ரொம்ப நல்லது. கேதுனுடைய பதினொன்னாம் பார்வையானது மூன்றாம் வீட்டுல விழுவுறதுனால நிறைய வந்து சிம்ம ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா காதுகள்ல வந்து பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஆகையால் காதுகள்ல வந்து பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நேரத்தில் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதே நேரம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு சாப்பிடுற சாப்பாட்டுல வந்து கவனமாக இருப்பது நல்லது. ஆக இந்த ராகு கேது பெயர்ச்சியில ராகுவும் கேதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் இல்லாவிட்டாலும் குருவினுடைய பார்வை வந்து ராகுவின் மேல இருக்கிறதுனால இந்த ராகு வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலன்களை செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.